ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. செகண்ட் ஹாஃப் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிச்சு என்ன நடக்க போகுதுன்னு. ஃபர்ஸ்ட்
mazhaipidikathamanithan டாபிக்கும் இந்த படத்துக்கும் கனெக்ஷன் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு பிரதர், நல்லா இருந்துச்சு.
டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம்.
விஜய் ஆண்டனி சாரோட படம்னாலே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்னு எதிர்பார்த்து வர்றவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்.
எனக்கு படத்தில் கேப்டன் விஜயகாந்த் சார் நடித்த போர்ஷன்லாம் நல்லா இருக்குது.
ரேட்டிங் என்ன, நம்ம நல்ல படத்துக்கு எல்லாம் கொடுக்குற ரேட்டிங் தான். நல்ல நல்ல படம், அவ்வளோ. அதுக்கு மீறி என்ன வேணும்?
இதில் ஒரு ரெண்டு அந்த போலீஸ் கேரக்டரும் அந்த ஃப்ரெண்டு கேரக்டரும் சூப்பராக பண்ணியிருக்காங்கண்ணா. அவங்க ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபைட்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா. மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு.
மனிதன் அப்படின்ட்டு டாபிக் இருக்கு. என்ன ரீசனுக்காக இந்த டாபிக் அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இருக்கா?
ஆ இருக்குண்ணா. அதுதானே ஃபுல் படமே. அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் ஸ்டார்ட் தான், அதுலேருந்து சூப்பராக படம் போயிருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. செகண்ட் ஹாஃப் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிச்சு என்ன நடக்க போகுதுன்னு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஜாலியாக போச்சு.
அதனால இன்ட்ரெஸ்ட் இல்லாமல்
ஆ ஆனால் எல்லா இடத்துலையும் காமெடியெலாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
மியூசிக் நல்லா தாறுமாறா இருந்தது ட்ரெய்லர்.
ஆ எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆ நல்லா
ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸ்டன் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இந்த படத்துக்கூட ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லாயிருக்கு படம், ஃபேமிலியோடவும் பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு. விஜய் ஆண்டனியா, sarathkumar ஆ, sathiyaraj ஆ?
sarathkumar உம் sathiyaraj உம் கொஞ்சம் சீன்ஸ் தான் வராங்க. விஜய் ஆண்டனி ஆஸ் யூஷுவல் சூப்பருங்க, நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக் சில பாட்டு, ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருக்குங்க. அந்த அகம் பிரம்மாஸ்மி அந்த பாட்டு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த டைட்டில் சாங் மாதிரி வர்றது அது ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைட்டு நல்லாவே இருக்குங்க. விஜய்
எப்படி இருந்துச்சு படம்? எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பரா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது?
எல்கேஜி.
ஃபைட் சீன் நல்லா இருந்ததா?
ஆ போது.
சண்டை எப்படி போட்டாங்க? ஆ?
சார் நினை நீங்கள் சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு. நல்லா விஜய் ஆண்டனி ஆக்டிங் செம்மையாக இருந்துச்சுண்ணா, செம்மையாக இருந்துச்சு.
இப்போ sathiyaraj ரோலு, sarathkumar ரோலு உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
இல்லை, அவங்க ரோலோட விஜய் ஆண்டனி ரோல் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பிரதர்.
மியூசிக்னா இப்போ mazhaipidikathamanithan டாபிக்கும் இந்த படத்துக்கும் கனெக்ஷன் இருக்கா?
செம்மையாக இருந்துச்சு பிரதர். ஆ இருக்குது இருக்குது பிரதர், நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா, செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா?
எனக்கு செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருந்துச்சு brother.
Second half பிடிச்சிருந்தா. எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க படத்துக்கு?
Rating ten out of ten.
Ten out of ten. அந்த அளவுக்கு
நல்லா இருக்கு பிரதர், பிரம்மாண்டமாக இருக்கு.
சொல்லுங்கள்.
உங்களுக்கு படத்தை பற்றி என்ன அபிப்பிராயம்?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. அவரோட படம்னாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
படத்தில் எந்த சீன்னால ரொம்ப மாசாக இருக்கு?
வழக்கம் போல் அவரோட ஃபைட் சீன் ஃபைட் சீன் தான் அவருக்கு நல்லா செட் ஆகிருக்கு. கேஷுவல் ஃபைட்டும் இருக்குது, கொஞ்சம் மாஸ் ஃபைட்டும் இருக்குது.
mazhaipidikathamanithan அப்படின்ற டாபிக் படத்துக்கு
மழை வந்து தான் இவங்களோட நிலைமையை மாற்றுது. அதனால்
மழை நிலைமையை மாற்றுது,
அவங்களோட லைஃப்பை மாறுது. மழை வந்து அவங்களோட லைஃப்பை மாற்றுது.
அதுதான் மெயின்.
அதுதான் மெயின்.
இப்போ sarathkumar ரோல், sathiyaraj ரோல் அவர்கள்
அது அவங்க வந்து பில்லர்ஸ் மாதிரி. இவங்கள இவங்களோட கேரக்டர் வந்து படத்தோட பில்லர்ஸ் மாதிரி. சீனியர் ஆர்டிஸ்ட்டு இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. கூட ஒரு இவங்க கூட சேர்ந்து நாய்க்குட்டி, அவங்கள ஒரு நாய்க்குட்டி அவர் கூட வச்சுருக்காரு. அதோட இதுவும் நல்லாயிருக்கு. அது கொஞ்சம் ஆட் பண்ணது கொஞ்சம் நல்லாயிருக்கு படத்துக்கு.
மியூசிக் பற்றி
சூப்பர், பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாயிருக்கு.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
ரேட்டிங் எவ்வளோ?
டென்குள்ளையா சொல்கிறீங்களா? ஃபைவ் டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம்.
டென்னுக்கு டென்னு. இப்போ சரண்யா அவங்க ரோல் எந்த மாதிரி இருந்திருக்கு படத்தில்?
அவங்க ஆ சப்போர்ட்டிங் தான். இப்போ ரொம்ப படத்து ரொம்ப முக்கியமான கேரக்டர்.
ரோலாக இருந்திருக்கு.
ஆமாம், எல்லாருமே சீன் படம் ஃபுல்லாகவே நல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
இதை ஃபஸ்ட் படம் ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்குது.
படம் ஃபுல்லாக நல்லா இருக்கு. Okay, thank you.
Thank you.
Ready.
ஆ படம் நல்லா இருக்கு. vijayantony சாரோட படத்துல இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவரோட கேரக்டர் வந்து வர ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சஸ்பென்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓவரால் சினிமாட்டோகிராஃபி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரேம் ஃப்ரேம் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. படம் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருந்துச்சு.
Fight சீனை பற்றி சொல்லுங்க.
ஆ ஃபைட் சீன்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஃபைட் சீன்
இன்டர்மிஷன்லாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
படத்துக்கு எவ்வளோ? ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா, செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா?
ரெண்டு ஹாஃப்மே நல்லா தான் இருக்குது.
ரெண்டு ஹாஃப்.
ஆ படம் ஃபுல்லாகவே நல்லாவே என்கேஜிங்காக போகுது. vijayantony சாரோட படம்னாலே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்னு எதிர்பார்த்து வர்றவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்.
மியூசிக் பற்றி சொல்லுங்க. ட்ரைலர்லேயே மாசாக இருந்தது.
மியூசிக்கு ஆமாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
இப்போ மற்ற கேரக்டர் இருக்காங்களா, sathiyaraj அவர்கள், sarathkumar, இவங்களோட ரோல் எந்த மாதிரி ஒர்க் ஆயிருக்கு படத்தில்?
இது ஆ அது என்ன மாதிரி ரோல்னு சொன்னால் சஸ்பென்ஸ் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். படத்தை பார்க்குறவங்களுக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
பட் ஆனால் நல்ல ரோலாக கொடுத்து நல்ல ரோல்.
சஸ் ஆ ரொம்ப நல்ல ரோலாக கொடுத்துருக்காங்க. ரிவ்யூ பார்க்காம வந்தாங்கன்னா இன்னும் படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் ஸ்பாய்லர் ஆகாமல் இருந்து படம் ஃபுல்லாகவே என்கேஜிங்காக இருக்கும் அவங்க வர்றவங்களுக்கு.
நன்றி பிரதர்.
ஆ.
படம் நல்லா இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. Vijay Milton sir camera work, cinematography வேறு லெவலில் பண்ணியிருக்காப்புல. இதுவரை தமிழ் சினிமா பார்க்காத சினிமோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு தடவை பார்க்கலாம் படம்.
இப்போ mazhaipidikathamanithan இல்லைங்களா, மழைக்கும் அதுக்கும் படத்துக்கும் என்ன கனெக்ஷன்?
ஓகே, மழை பிடிக்காத மனிதன் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்டா இந்த டைட்டில் வச்சாருன்னு பார்த்தோன்னா அது கரெக்டாக தான் பண்ணியிருக்காப்புல. ஏன் மழை பிடிக்கலங்கிறத ரீசனை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெர்பல்லே சொல்லியிருக்காங்க. வெர்பல் ட்ரீட் பண்ணும்போதே நம்ம சீட் அடிச்சு கொண்டாந்துடலாம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணா, நன்றி. உங்களுக்கு வேறு என்னென்ன பிடிச்சிருந்த படத்தில்?
எனக்கு படத்தில் கேப்டன் விஜயகாந்த் சார் நடித்த போர்ஷன்லாம் நல்லா இருக்குது. ஓகே, அது வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னோம்னா, அவர் நடிக்க வேண்டிய போர்ஷனை sathiyaraj சார் பண்ணார். நம்ம கண்ணதே மிகப்பெரிய ஏஐ. அவரை வந்து நம்ம ஏஐயில் வந்து அந்த விஜய் சார் விஜயகாந்த் சாரை பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகேண்ணா, நீங்கள் ரேட்டிங் எவ்வளோ தரீங்க?
சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கொடுக்கலாம் out of ten.
ஓகேண்ணா, நன்றி.
Okay.
ஆ படம் நல்லா இருக்கு பிரதர். ஆக்சுவலி நம்ம தமிழ் படமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிற ஸ்டைல்ல இது ஒரு ஸ்டைலிஷா பண்ணியிருக்காங்க. மேக்கிங்கே வந்து அ ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கு. நல்ல படம். பார்த்துட்டு வெளியில வர்றப்போ ஒரு நல்ல ஃபீல் இருக்கு.
யாரோட ரோல் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஐ மீன் மெயினா vijayantony சாரோட ரோல் தான். அதுதான் படத்துல முக்கியமா ஒரு ஒண்ணு பேசியிருக்காங்க. நல்லா இருக்கு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா, செகண்ட் ஹாஃப்?
ரெண்டுமே ரெண்டுமே நல்லா இருந்துச்சு.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
ரேட்டிங் என்ன, நம்ம நல்ல படத்துக்கு எல்லாம் குடுக்குற ரேட்டிங் தான். நல்ல நல்ல படம். அவ்வளோ. அதுக்கு மீறி என்ன வேணும்?
ஃபைட் சீனை சொல்லுங்க ப்ரோ.
ஃபைட் சூப்பரா பண்ணியிருக்காங்கங்க. இது படத்துல முக்கியமா சொல்லப்போனா ஃபைட் சீன் ரொம்ப நல்லா இருக்கு. அ அது மேக்கிங்கே வைரல் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்க.
Okay, thank you.